ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் அப்புறம் பிரவீன் ரெண்டுக்கும் வந்து convocation அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். சபாவோட வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க, dphpcentral.orgன்னு. அதில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வியூ ரிசல்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ரிசல்ட்டு பார்ப்போம் இல்லையா, ஆன்லைனில் ரிசல்ட்டு வந்த உடனேயும். ஸோ அதில் வந்து கீழே இந்த மாதிரி ஹால் டிக்கெட்டு அதெல்லாம் போட்டிருக்கு இல்லையா, அதில் கீழே விஷாரத் ஃபார்ம் அப்புறம் பிரவீன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் விஷாரத் ஃபார்ம் அப்படின்றதா வந்து விஷாரத்கான convocation அப்ளிகேஷன், பிரவீன் ஃபார்ம் அப்படின்றது பிரவீனோட convocation அப்ளிகேஷன். இப்போ விஷாரத் ஃபார்ம் அப்படின்றத வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இது எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இதுதான் வந்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ் விஷாரத் உபாதி ஆவேதன் பத்ரு, அதாவது விஷாரத் உத்ராதுக்கான convocation அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் வந்து தீக்ஷாந்த் சமாரோஹ்மே கைர் ஹாசிரிமே அப்படின்னா, தீக்ஷாந்த் சமாரோஹ்மே அப்படின்னா நம்ம வந்து convocation கொடுக்குறக்காகன்னு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க இல்லையா, ஸோ அதில் கலந்துக்கிட்டு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதில் டிக் பண்ணுங்கள். இல்லை வீட்டில் இருந்தே நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் நம்ம அப்படின்னா போஸ்டல் மூலிமா அப்படின்னா கைர் ஹாசிரிமே அப்படின்றத டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து DD number, name of the bank, அதாவது கான்வொகேஷனுக்காக நாம் வந்து 1000 ருபீஸ் வந்து டிடி எடுக்கணும். ஓகேவா, பேங்க்கில் போய் 1000 ருபீஸ்க்கு டிடி எடுக்கணும். அந்த டிடி நம்பர், நம்ம ஒரு டிடி நமக்கு தெரியும்ல எப்படி எடுக்கணும்னு, ஸோ அந்த டிடி நம்பர் வந்து இதில் போடணும். அப்புறம் நேம் ஆஃப் the bank, எந்த பேங்க்கில் வந்து நாம் இது பண்ணுறோம் அப்படின்ற அந்த பேங்க், எந்த பேங்க்கில் எடுக்கிறோமோ அதனுடைய பேங்க் நேம். நம்ம டிடி எடுக்கும்போது the general secretary Dakshin Bharat Prachar Sabha, T Nagar, Chennai, அந்த இதுக்கு தான் வந்து டிடி எடுக்கணும். அடுத்து அதனுடைய டேட், கீழே எந்த டேட்டில் எடுக்கிறோம், அப்புறம் அதனுடைய அமௌண்ட்டு அது வந்து கீழே இங்கே மென்ஷன் பண்ணணும். ஓகேவா, அந்த டிடி வந்து நாம் எடுக்கிற டிடியை வந்து நாம் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதோட வந்து வச்சு அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும். ஓகேவா, ஏன்னா நம்மளுடைய ப்ரூஃபுக்காக வேணும் இல்லையா, அதுக்காக நம்ம எந்த விஷயங்கள் இந்த மாதிரி அனுப்பிச்சாலும் நமக்காக ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கிறது பெஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு ஆவேதக்கா பூராணாம், அதாவது நம்ம அப்ளை பண்ணுறவங்க, நம்ம எக்ஸாம் எழுதியிருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு தான் convocation வேணும். ஸோ ஆவேதக்கா பூராணம் அப்படின்றதுல ஹிந்தியுமே, ஹிந்தியில் நம்மளுடைய நேம் எழுதணும். கீழே அங்ரேசிமே, அதில் இங்கிலீஷில் நம்மளுடைய நேம் எழுதணும். இது எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் தெளிவாக நீட்டாக எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா அதை பார்த்து இதில் காப்பி பண்ணுங்கள். ஓகேவா, சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னா பேப்பர்னால் திருப்பி அடிச்சுட்டு எழுதிக்கலாம். இதில் திரும்பி திரும்பி அடித்து அடித்து எழுதுறது கஷ்டம். ஓகேவா, அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் இதில் எழுதுங்க. அடுத்து Visharad Poorvardh में उत्तीर्ण होने का विवरण அப்படின்னா நம்ம விஷாரத் பூர்வார்த் எழுதியிருப்போம் இல்லையா? விஷாரத் உத்தரார்த் எழுதி முடிச்சுட்டு தான் convocation வாங்குகிறோம். விஷாரத் உத்தரார்த்துக்கு முன்னாடி பூர்வார்த் எழுதியிருப்போம் இல்லையா? ஸோ அதனுடைய பாஸ் பண்ண டீட்டெயில்ஸு. கிரம சங்கியா அப்படின்றதுல நம்மளுடைய ரோல் நம்பர், ஓகேவா? அப்புறம் சால் அப்படின்னா எந்த இயர், 2022, 23 அப்படின்னு எந்த இயர் அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். அப்புறம் மஹீனா அப்படின்னா எந்த மந்த், ஆகஸ்டா ஃபெப்ரவரியா அப்படின்றத எழுதணும், ஓகேவா? அடுத்து பித்தா கா நாம் அப்படின்றதுல நம்மளுடைய பேரை எப்படி வந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் எழுதணும், அதே போல் பித்தா கா நாம் அப்படின்றதுல அப்பாவோட பெயர் ஹிந்தியில், கீழே அங்ரேசிமே அப்படின்றதுல வந்து இங்கிலீஷில் எழுதணும். அடுத்து பத்ரு வியவஹார் கா பூரா பத்தா அங்ரேசிமே full address in capital letters அப்படின்னு இருக்கு இல்லையா? அங்கே வந்து நம்மளுடைய லெட்டர் வந்து நாம் எழுதுகிறோம் இல்லையா, நமக்கு வந்து வர வேண்டிய அட்ரஸ், நம்மளுடைய ஃபுல் அட்ரஸ், அதை வந்து கேபிட்டல் லெட்டரில் வந்து கரெக்டாக எழுதி டாகர், அப்புறம் பின்கோடு சரியாக எழுதணும், டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, செல்ஃபோன் நம்பர், நம்மளுடைய கரெக்டான செல்ஃபோன் நம்பர் கொடுங்க. ஒரு சில இடத்துல வந்து நம்பர் வந்து சரியாக ரெண்டு நம்பர் வச்சுருப்போம், ஒரு நம்பர் வந்து சரியாக டவர் இல்லாமல் அந்த மாதிரியெல்லாம் கிடைக்காம போகும். ஸோ உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கரெக்டான நம்பரை வந்து கொடுங்க, ஓகேவா? அடுத்து இந்த பக்கம் விஷாரத் உத்தரார்த்துமே உத்தீர்ண ஹோனேகா விவரன் அப்படின்ற இடத்துல நம்ம விஷாரத் பூர்வார்த்துக்கு எப்படி எழுதணும், அதே போல் விஷாரத் உத்தரார்த்தில் வந்து இப்போது நாம் எழுதி முடித்த விஷாரத் உத்தரார்த்தோட டீட்டெயில், கிரம சங்கியா அப்படின்ற இடத்துல அந்த ரோல் நம்பர், அதே மாதிரி சால் எந்த வருஷம் 22, 23 அந்த மாதிரி, அப்புறம் மஹினா ஃபெப்ரவரியா ஆகஸ்டா அப்படின்றத நம்ம வந்து எழுதணும், ஓகேவா? ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து விஷாரத் பூர்வார்த்துமே உத்தீர்ண ஹோனேகா விவரன், அடுத்து கீழே இருக்கிறது visharadh Uttarardh में उत्तीर्ण होने का விவரன். அது கரெக்டாக பார்த்து எழுதுங்க, ஓகேவா? மாற்றி எழுதிடாதீங்க. கரெக்டாக ஃபஸ்ட்டு விஷாரத் பூர்வார்த், அப்புறம் visharadh Uttarardh. அடுத்து என்ன இருக்குது, அந்த செல்ஃபோன் நம்பர் அந்த கேட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு கீழே வந்து விஷாரத் பூர்வார்த்துமே பிராதேஷிகா பாஷா, அதாவது விஷாரத் பூர்வார்த் வந்து நம்ம தேர்ட் பேப்பர் எழுதியிருப்போம் இல்லையா, அது தமிழா இல்லை ஈஷி லாங்குவேஜா என்ன அப்படின்றத வந்து அதை மென்ஷன் பண்ணிடுங்க, ஓகேவா? நீங்கள் எந்த தமிழா கேரளாமா இல்லை அது எந்த தேர்ட் லாங்குவேஜ் என்ன எழுதுனீங்க அப்படின்றத அங்கே மென்ஷன் பண்ணுங்கள், ஓகேவா? அடுத்து பரீட்சா கேந்திர அப்படின்ற இடத்துல நாம் எந்த சென்டர், நம்ம எந்த சென்டரில் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கோமோ, விஷாரத் பூர்வாத் visharadh Uttarardh எந்த சென்டரில் எக்ஸாம் எழுதணுமோ அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து ஜன்ம கி தாரிக் அப்படின்னா நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்து. கரெக்டாக சர்டிஃபிகேட்டில் எந்த மாதிரி இருக்கோ அதை வந்து எழுதுங்க. ஓகேவா? அடுத்து இந்த பக்கம் ராஜ்ய அப்படின்ற இடத்துல ஆந்திராவா, கர்நாடகாவா, கேரளாவா, தமிழ்நாடா, மத்ராஸான்னு இருக்குது. மெட்ராஸில் இருக்கிறவங்க மட்டும் மெட்ராஸ்ன்னு மென்ஷன் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற ஸ்டேட்டில் இருக்கவங்க எல்லாமே வந்து தமிழ்நாடு அப்படின்றத டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே முகாம் அப்படின்றது வந்து நம்ம பிளேஸ், எங்கேருந்து எழுதுகிறோம் அப்படின்ற அந்த பிளேஸு. அப்புறம் தாரிக், எந்த டேட்டில் இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறோம். அப்புறம் ஆவேதக்கா ஹஸ்தாக்ஷர், நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி வந்து சைன் போட்டுட்ருந்தீங்களோ அந்த சைனு. அடுத்து கீழே name and address for receiving the certificate by post. நம்ம முன்னாடி மென்ஷன் பண்ணியிருந்தோம் இல்லையா, நாங்கள் வந்து ஃபங்க்ஷனில் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா இன் ப்ரெசன்ஸ் கீழே இருக்கிறது. ஓகேவா? இல்லை பை போஸ்ட் கைர் அப்படின்னு நம்ம முன்னாடி டிக் பண்ணியிருந்தோம் இல்லையா, சமாரோக கைரா அப்படின்னு. கைர் அதாவது நம்மளுக்கு வந்து போஸ்டல் மூலியமாக வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா எந்த போஸ்டல் அட்ரஸில் நாம் ரிசீவ் பண்ணணும் அப்படின்றது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? சரியாக மென்ஷன் பண்ணுங்கள். டு டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, பின்கோடு அதெல்லாம் சரியாக எழுதிருங்க. கீழே வந்து நம்ம அங்கே போய் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எங்கே போய் வாங்குறீங்க அப்படின்ற அந்த அட்ரஸை தெளிவாக மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஓகேவா? இதுதான் வந்து எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸு. நீங்கள் எது சென்ட் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாமே வந்து ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபோட்டோ காப்பியாவது எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே நம்ம ப்ரூஃப்காக. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிடுங்க. பாய்.